வணக்கம் எல்லாருக்கும்.
நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, நல்லூர் கோயிலுக்கு முன்னால். ஏன்னு சொன்னால் எங்களுடைய சக யூடியூப் நண்பரான tamilbros இங்கே இருந்து 25 மாவட்டங்களுக்குமான நடைப்பயணத்தை இன்றைக்கு ஆரம்பிக்கிறார். அது சம்மந்தமான காட்சிகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கோ எவ்வளவு யூடியூப் நண்பர்கள் வந்தீங்கன்னு சொல்லி.
வணக்கம். நான் பார்த்தீங்கன்னு சொன்னா என் பேர் சிவானந்தன் பாகிஸ்தான். நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். நான் இலங்கையில் இருக்கிற 25 மாவட்டங்களும் நடந்து பயணிக்க போறேன். இதுக்கான நோக்கம் இருக்குது இன மத நல்லிணக்கம், அதை ஊக்குவிக்கிற விதம். அதாவது இப்ப நாங்க இலங்கை என்ற ரீதியில நாங்கள் மதம் சார்பாகவும் அதாவது மொழி சார்பாகவும் நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம். அந்த ஒற்றுமையாக இருக்கணும்ன்றதுக்காண்டி எல்லாருமே சக மனிதர்கள் ஒற்றுமையாக இருக்கணும்ன்றதுக்காண்டி ஒரு சமாதான நடைப்பயணம் கொண்டு போகிறேன். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா ஆரோக்கியமாக இப்படி வாழ வேணும். அதை நான் டிராவல் பண்ணிக்கல, அதாவது கூட தூரம் நடக்கிறது உண்மையாவே ஆரோக்கியம் இல்லை. ஒரு 10,000 ஸ்டெப் அப்படி நடக்கிறதா உண்மையாவே ஆரோக்கியம். ஆனாலும் அந்த நான் நடப்பயணத்துல என்ன மாதிரி இந்த சாப்பாட்டு முறைகள் இருக்கும் அது எல்லாமே உங்களுக்கு காட்டுவேன். அதாவது ஆரோக்கியமான வாழ்வு எப்படி இருக்கும். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா 2022ஆம் ஆண்டு நான் ஒரு இலங்கையில இருக்கிற 25 மாவட்டங்களும் போறேன்னு சொல்லி ஒரு சைக்கிள் பயணம் கொண்டு போயிருந்தேன். நான் போய்க்க போற மாவட்டங்கள்ல மரம் நட்டுட்டு போனேன் ஒவ்வொரு மாவட்டங்களும். ஆனால் என்னால மெல்ல மாவட்டங்கள், அதாவது மெல்ல மாவட்டங்கள் போக முடியாம போயிட்டது. அப்ப அந்த ஒரு காரணத்தால இந்த முறை நடந்து மெல்ல மாவட்டத்துக்கு போகணும்னு நான் எண்ணிருக்கேன். அதுக்கு காரணம் போகாத காரணம் அதாவது பாதுகாப்பு கருதி. நான் போன சைக்கிள் நார்மல் சாதாரணமான சைக்கிள், பிரேக் பிடிக்கிறது விரைக்கை எல்லாம் வலிக்கு விழுறதுக்கு எல்லாம் சான்ஸ் இருக்குது. ஆகையால அப்படி போகாம இந்த முறை போய் அதை முடிப்போம்னு நினைச்சு கொண்டிருக்கிறேன். இந்த பயணம் பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு தெரிஞ்சு நாள் சொல்ல தெரியல. என்னன்னு சொன்னா சாதாரணமா நேர் ரோடுண்டா, அதாவது ஏற்றங்கள் இறக்கம் இல்லாத ரோடுண்டா நாள் சொல்லலாம். இது மலைகள் எல்லாம் இருக்கிறதால இது நாள் சொல்ல தெரியும். எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது 3 மாதத்துக்கு மேல எடுக்கும். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா நான் போக போற பாதை, அதாவது இப்ப பரந்த இன்றைக்கு மட்டும் 62 கிலோமீட்டர் பயணிக்க போறேன். அதிகளவான தூரம் தான் என்றாலும் டிரைவ் பண்ணுவோம் நினைச்சு கொண்டிருக்கேன். அதை என்னால் முடியும் மட்டும் நம்புறேன். அதுக்கு பிறகு அங்கால மன்னார் போய் வவுனியாவே அப்படி அந்த கரையால போய் கொழும்பு அந்த பக்கங்கள்ல இருந்து மேல, இல்ல குருநாகல்ல இருந்து மேல ஏறுவேன் நினைக்கிறேன். மேல ஏறி அப்படி கொழும்பு வந்து அப்படி கரையால வந்து 25 மாவட்டங்களும் கவர் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் அதாவது இந்த பயணத்தை நான் முடிச்சே தீர்வேன் என்ற ஒரு குறிக்கோளோட போய் கொண்டிருக்கிறேன்.
உங்களை போல ஒரு இப்படி ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருந்தா
இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது உங்களால என்ன முடியுமோ அதை நீங்க கண்டிப்பா யார் முடியாததுனால நீங்க முயற்சி செய்வீங்க. யார் என்னதான் அதாவது உங்களால முடியாததுனால இயலாதுன்னு சொல்லி அதாவது என்னென்றாலும் சொன்னாலும் உங்களால என்ன முடியுமோ அதை முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா ஒரு நாளை நீங்கள் வெற்றி அடைவீங்க.
நீங்க போற இடங்கள்ல வந்து உங்களுக்கான இடங்கள் மற்ற போக்குவரத்து வசதிகள் திட்டமிடப்பட்டு.
இப்ப நான் பிறந்திருக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இப்ப வரைக்கும் ஒரு 2-3 பேர் கால் பண்ணி இங்க தங்குங்க இங்க தங்குங்கன்னு சொல்லியிருந்தேன். அதாவது எங்களோட உறவுகள் எல்லாம் இருக்கிறதால எனக்கு பிரச்சனை நான் நினைச்சு கொண்டிருக்கு.
எப்படி இருக்கிறீங்க?
என்ன மாதிரி எங்க போவீங்க?
இன்றைக்கு இந்த பிளான் படி 62 கிலோமீட்டர் நடக்க பிளான் போட்டிருக்கேன். கொஞ்சம் ரிஸ்கான பயணம் தான்.
சகா யூடியூபரா வெற்றிடைய வாழ்த்துக்கள்.
நன்றி சகோ.
பாத்தீங்கன்னா இன்றைக்கு ரெண்டாம் நாள் நைட்டு தான் கொடியேறினது. பாருங்க எவ்வளவு சிங்கள மக்கள் வந்து நிற்கணும்னு சொல்லி பாருங்க.
ம்.
பாருங்க, தமிழ் ப்ரோஸை விஷ் பண்றதுக்கு 2 பஸ் ஏறி இந்த தங்கச்சி வந்துருக்கிறா.
கிஃப்ட் கொடுக்க போறேன். இல்ல சாமான் கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட போறீங்களா? போட்டு வெயிலுக்காக, வெயில் இப்படிதான் இருக்கும். ஓகே ஓகே ஓகே, கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, கொண்டு போட்டுடுங்க, அப்படியே வாங்க, போட்டுடுங்க.
தனியோட தொப்பி அதை இந்த தொப்பி ரெண்டு தொப்பி. பாருங்க, தமிழ் ப்ரோஸுக்கு தொப்பி வந்துருக்காங்க.
தமிழ் ப்ரோஸுக்கு தங்கச்சி வந்து தமிழ் ப்ரோஸுக்கு ஒரு அழகிய
வாய்சன்
சாமி
தொப்பி ஒன்று வேண்டிக்காங்க. அதனுடைய அண்ணாவுக்கு கொடுக்க போறேன்னு சொல்லி பாருங்க.
வாய்சன், இந்த மதியம் காட்டு உங்களுக்கு தொப்பி தரேன். இன்னொரு தொப்பி அன்பு பரிசு போட்டுருங்க அக்கா.
இங்க பாருங்க.
அக்கா ரெண்டு 15 ரெண்டு பஸ் பேருந்து பிடிச்சு வந்தோம் தெரியுமா?
சூப்பர் சூப்பர் சூப்பர். நன்றி நன்றி.
தமிழ் ப்ரோண்ட நண்பர் ஒருத்தர் மாலை போட்டு விஷ் பண்ணி வாழ்த்தி வழி அனுப்புறார்.
உங்களோட சப்போர்ட்டுகள் இருக்கு மட்டும் நான் நடந்து கொண்டே இருப்பேன்.
அருமையா சங்கர், நீங்களும் போறீங்களா பறந்த மாதிரி?
இப்ப நான் பின்பக்கம் பைக் வெட்டுறேன், அவ்வளவு தூரம் நடந்து தான் போகணும். என்ன மாதிரி நீங்க போகலாம் தானே சேர்ந்து பார்க்கலாம்.
என்ன மாதிரி நீங்களும் சொல்லணும். ஐயோ, ஸ்டுடியோ வேலையப்பா, ப்ரோக்ராம் வந்துடும்.
வேலை பிஸியா நாள்.
ஓகேண்ணா.
ஓகே.
நண்பர்கள் இருக்கணும். நண்பர்கள் என்றால் நண்பன் மட்டுமே நண்பர்கள் எல்லாருமே இருக்கிறோம். சில பேர் வெளிக்கிட்டு
வாயால மட்டும் சொல்றார்.
குடிக்காட்டி விடையில ஏதாவது ஒரு இடத்துல பயணம் முடிஞ்சுதான்
உங்களுக்கு சாப்பாடுலாம் கிடைக்கும்.
சாப்பாடு கடையில சாப்பிடலாம், கிடைக்கிற இடத்துல சாப்பிட வேண்டியது கிடைக்கிற இடத்துல சாப்பாடுலாம் மெயின் கவனமா இருக்கும். நடக்கல ஒவ்வொரு வயிற்று ரவி விட்டோம்னு சொன்னால் இப்ப இந்த கஷ்டமா போடும்.
எல்லாம் கவனி. பாத்தீங்கன்னா காண்ற எல்லாருமே தலைபோசுக்கு வாழ்த்தி வழியில் போய்க்கணும்.
சுற்றுவதற்கான கைகள் வடிவண்டி பல.
ம்.
ப்ரோ எத்தனை கிலோ வரும் ப்ரோ?
இது ஒரு 7-8 கிலோ வரும்.
இந்த வெயிட் கொலை கொலை நடக்கிறதே பெரிய சவாலா இருக்கு.
தண்ணி தண்ணி
தண்ணி போய் தான் வாங்க.
மழை வந்தான்னா
மழை வந்தா ஜக்கெட் இது இருக்கு.
இருந்து கொண்டு அந்த நடைபயணத்தை வாழ்த்துக்கள்.
நன்றி
மேல ஒரு இப்படி எல்லாரும் இந்த நாடு பூராவும் ஒரு தரம் போயில்லை, சுற்றி வந்திருக்கிற வழியில அந்த மலைநாடுகளுக்கு போயில்லை. இடையில நான் உங்களை சிலையை சந்திப்பேன். கண்டு கண்டு
நன்றி.
நான் தொடர்பில் உங்களை அந்த இதில் பார்த்து நான் வருவேன்.
நன்றி. வலிக்கிறேன்.
ஓகே
ஓகே ப்ரோ, வாழ்த்துக்கள்.
பாருங்க, நடைப்பயணம் ஆரம்பிக்குது.
எந்த பாதையில போறது?
போற மாதிரியெல்லாம் சூர்யா பாதை வெற்றி பாதை ப்ரோ, போங்க.
எந்த பாதையில போற வழி நீங்க? எந்த பாதை? இந்த பாதை இல்ல, நேப்பாதையா?
நீங்க என்ன இவ்வளவு வேகமா நடந்து நாங்க ஓட வேண்டியிருக்குல்ல,
நடக்க முடியும். விதமா தான் நடக்கிறார்.
நாங்க ஓட வேண்டியிருக்கு.
நடக்கிற மாதிரி இல்ல, ஓடுற மாதிரி இருக்கிறாங்க.
பவிந்த நடைக்கு நாங்க ஓட வேண்டியதான் இருக்கு.
சரி, ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓகே, இதுல எழுதி வாங்க.
இதுதான் பாத்துக்கிட்ட அந்த ஸ்ட்ராவா. இந்த ஆப்ஸை போட்டீங்கன்னா tamilbros நடக்கிறத நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
போய்சான் போட்டு வாங்க.
வாழ்த்துக்கள்.
இந்த லெவல் அப்புறம் இந்த லெவல் கூப்பிட மாதிரி வாங்க.
மணி அடிச்சு நல்ல மணி அடிச்சு மேல.
பண்ணி எழுதி கொடுப்போம்.
டாய்.
இந்த சாதனையை வெற்றிகரமா முடிக்க அடுத்த சாதனை என்ன பண்றேன்னு யோசிச்சுட்டு வாங்க ப்ரோ, சரியா?
யோசிச்சுட்டு வரேன்.
ஓகே, நாங்கள் அதோட விட வருகின்றோம். பாய் பாய் பாய்.